ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஒரு பிரேக்கிங் நியூஸ் என்னன்னா, ஜான் ஜெபராஜ் அவர்கள் கைதாகியுள்ளார். அவர் எங்க கைதாகி இருக்காருன்னா, கேரளா மாநிலத்துல உள்ள மூணார் அங்கதான் கைதாயிருக்காரு. அவரை கைது பண்ணது கோவை மாநகர காவல்துறையினர். அவர்கள் வந்து தங்கள் கடமையை சிறப்பாக செய்துள்ளனர். கோவை மாநகர காவல்துறையை பாராட்டியே ஆகணும். தவறு செய்தது யாரா இருந்தாலும் கண்டிப்பா தண்டனை உண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா செயல்பட்டிருக்காங்க. தமிழக அரசுக்கும் கோவை மாநகர காவல்துறைக்கும் எனது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்றேன். இனிமே அந்த வழக்கு இனிமே நடக்கும். ஜான் ஜெபராஜ் நிரபராதியா அல்லது அந்த குற்றம் செய்தவரா என்பதை நீதிமன்றம் தான் முடிவு செய்யும். இனிமே அடுத்து என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்டேட் வந்ததும் நான் உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ஜான் ஜெபராஜை கோர்ட்டுக்கு கூட்டு போகணும். ஆக்சுவலா இன்னைக்கு லீவு, நாளைக்கு லீவுங்கிறதால நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒரு நீதிபதி வீட்டுக்கு கூட்டு போயிட்டு ஜான் ஜெபராஜை ஜெயிலில் அடைச்சிருவாங்க. அடுத்து வந்து இது ரொம்ப சோகமான விஷயம்தான். ஏன்னா ஜான் ஜெபராஜ் பையன் பிறந்த நாள் அன்னைக்கு ஜான் ஜெபராஜ் அரெஸ்ட் ஆயிருக்காரு என்பது உண்மையிலே வருத்தமான விஷயம்தான். இதை ஃபேஸ் பண்றதுக்கே ஜான் ஜெபராஜுக்கு இன்னும் மனதளவுல பயங்கர பக்குவம் வேணும். ஜான் ஜெபராஜுக்காக எல்லாரும் ப்ரேயர் பண்ணிக்கங்க. இதை அவர் எதிர்கொள்ள வேண்டும். அது சரியா தவறாங்கிறது அடுத்த விஷயம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பை. அடுத்த அப்டேட் வரும்போது உங்களுக்கு சொல்றேன். பை. இது உங்கள் Thoothukudi Village Man Keba.